ரொம்ப thanks இப்படி ஒரு அழகான ஒரு இன்ட்ரோ கொடுத்ததுக்கு. முதல்ல உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய நன்றி. டைம் எடுத்து இங்கே வந்து, இது ஒரு 3 நிமிஷம் பாட்டு தான், ஆனால் நிறைய பேருங்களுக்கு இன்றைக்கி இந்த இண்டிபெண்டன்ட் சாங் வந்து ஒரு சினிமா மாதிரி. இது ஒரு சினிமாவுக்கு எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறோமோ அதே அளவுக்கு தான் இது வந்து நாங்கள் ஒரு படமாக தான் பார்க்குறோம். ஸோ நான் பண்ணிட்டு வந்த வரிசையான பாடல்களில் இது எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாடல். ஏன் அப்படின்னா அந்த டைரக்டர் தெரியாமல் என்னை வந்து இதில் நடிங்க அப்படின்ட்டாரு. ஏன் அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அவர் ஆக்சுவலாக இண்டஸ்ட்ரியில் நிறையா ஃப்ரெண்ட்ஸ், நிறையா ஸ்டார்ஸ்லாம் இருக்காங்க. இல்லை ஏன்னா அந்த சாங்கை நாங்கள் ஒர்க் பண்ணும்போது சரி நீங்களே நடிங்க, சரி நான் ஏதோ ஒரு பேயாக இருப்பேன் அப்படின்னு பார்த்தேன். கடைசியில் என்னை வந்து இதில் மெயின் கேரக்டராகவே நடிக்க வச்சுட்டாரு. ஸோ அவருக்கு தான் நான் thanks சொல்லணும். ஸோ இந்த பாடல் இது வந்து ஜென்ரலாகவே எனக்கு இந்த கோஸ்ட்டு பேய் இதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இதில் நிறையா எஃபர்ட் போட்டு சொன்னோடனே அவர் ஒரு ஒரு பேய் பேராக சொன்னார். சரி நீங்களே எழுதுங்க அப்படின்னு சும்மா ஒரு வார்த்தைக்கு சொன்னேன். அதை அவர் சீரியஸாக எடுத்து ரொம்ப அழகாக எழுதிட்டார். ஸோ பட் உண்மையிலுமே நீங்கள் ஒரு ஒரு வார்த்தையாக கேட்டிங்கன்னா அதில் ரொம்ப அழகாக ஒரு ஒரு பேயை பற்றி சொல்லியிருப்பார். So this song is mainly for kids. எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்கு தான் இந்த பாட்டை பண்ணோம். ஸோ அதனால தான் அவரோட பொண்ணு எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டட் ஸ்ரத்தா, அவங்க அவ்வளோ அழகாக ஆடி ஆனபலாக அதில் நடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரம் அவங்க ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டாக வருவாங்க. And yeah, so very very happy to be. நான்லாம் சின்ன வயசில் காதல் கொண்டேன், சன்பாஜி, ரெயின்போ காலனிலாம் பார்க்கும்போது ஒரு ஏஞ்சல் மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்களோட இதில் வந்து being a part of it and acting in her main video, அவங்க தான் ஆக்சுவலாக அந்த பாட்டில் மெயினான இது. அதில் நான் ஒரு பாட்டாக இருக்கேன்றது நான் நினச்சி பார்க்கல. இன்னுமே அதே ஏஞ்சல் மாதிரி தான் இருக்காங்க, பார்த்தா அவங்களுக்கு தெரியும் இல்லையா? Ghost on screen, but you don't look like a ghost, no? See how angelic ghost. <laughs> So yeah, and கூட நடித்த பிஜேஷ் அண்ட் எழில் ரெண்டு பேருங்க இருக்காங்க. அவங்களுமே வந்து very very good artist. They elevated the whole song. அதோட காமெடி எல்லாமே அவங்க தான் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த சாங்க்கு முக்கியமான ஒரு பர்சன் வந்து யாசர் கொரியோகிராஃபர். Because அவரோட ideas and everything, it's not only dance, சும்மா கொரியோகிராஃப் பண்ணிட்டோன்னு இல்லை. ஒரு ஒரு பேய் எப்படி இருக்கணும், டிரெக்டரோட உட்காந்து ஒரு ஒரு ஷாட் எப்படி வரணும், அதில் ஒரு ரவுண்ட் ட்ராலி ஷாட் ஒன்று இருட்டிலே இருக்கும். அதை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 hours எடுத்துருப்போம் ஒரே ஷாட், அது எல்லா பேய்ங்களையும் வச்சு. So the ideas what comes out from him and everything, apart from his talented அந்த கொரியோகிராஃபி, இதில் நீங்கள் பார்த்தாவே தெரியும், he's very very talented. And இதில் ஒர்க் பண்ணவங்க எல்லாமே, from the cameraman to editors to everyone have done a great job. And thanks Mr. Anand for என்னை வந்து இதை ஒரு ஆட வச்சு நடிக்க வச்சு பேயாக வைக்காமல் இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் உங்களுக்கெல்லாம் மறுபடியும் ரொம்ப ரொம்ப thanks. Thanks to Saregama. இந்த ஒரு எப்பவுமே எனக்கு ரொம்ப ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. பாடாத பாட்டலாம்னு ஒரு ட்ராக் ஒன்று பண்ணோம், அது இண்டிபெண்டன்ட் சாங்கில் பெருசாக ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறமா லாரன்ஸ் மாஸ்டர் படத்தில் வந்து திரும்பியும் இதாச்சு. So they've always been a great support for me. Thank you all, thank you again again so much. And சாங்கை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. நான் வருவேன்னான்னு நானே எப்படி சொல்ல முடியும்? இந்த பாட்டில் வேறு யாரோ தான் நடிக்க வேண்டியதாக இருந்தது. பட் அவர் வந்து அவருக்கு என்ன ரொம்ப வருஷமாக தெரிஞ்சனால நான் நிறைய பாடல்களை சின்ன சின்ன கேமியோ ரோல்லாம் பண்ணியிருந்தேன். ஸோ இதில் வந்து நீங்கள் நடிங்க அப்படின்னாரு. பட் இதை பார்த்ததுக்கப்புறமா நிறைய பேருங்க கேட்குறாங்க. அண்ட் நடுவுலையுமே சில அஸ்குமாருன்னு ஒரு சாங் ஒன்று செஞ்சேன், அதில் ஒரு சின்ன கேமியோ ஒன்று பண்ணியிருப்பேன், அதுலேயுமே பார்த்து கேட்டாங்க. ஸோ ஒரு 2-3 பேருங்க கேட்டுட்ருக்காங்க, என்ன பண்ணணும்னு தெரியல, நடிக்கணுமா வேணாமான்னு தெரியல. வைக்கிற ஒரு விஷயம் இதுங்க. இந்த பாட்டில் லிரிக் வந்து இதில் என்ன ஒன்று ஆயிடுச்சுன்னா, நான் ஏதோ ஒன்று பாடி இதில் ஒரு எஃபெக்ட்ஸ் ஒன்று போட்டு விட்டுட்டேன். அது அந்த டேரக்டர் அந்த எஃபெக்ட்ஸை பிடிச்சிக்கிட்டாரு. அது டெலிஃபோனில் பேசுகிற மாதிரியான ஒரு எஃபெக்ட்ஸு, எனக்கு அதுதான் வேணும்ட்டாரு. ஸோ கடைசி வரைக்கும் அந்த எஃபெக்ட்ஸில் எப்படி லிரிக்கை கேட்க வைக்கிறதுனே தெரியாமல் புரியாமல் ஒரு மாதிரி பண்ணி வெளியே வந்திருக்கு. ஸோ ஆனால் அதில் ஒரு ஒரு லைனும் அவர் எழுதியிருக்கிறது அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நன்னு நின்று பன்னு தின்னுது, எனக்கு வேணும்னு இட்டு துரத்துதுன்னு, அந்த இட்டுன்றது இட்டு பேய், அந்த ஜோக்கர் பேய். ஸோ அதையும் விஷுவலாக அப்படி காமிச்சிருப்பார். ஸோ ஒரு ஃபன்னான ஒரு விஷயம். லிரிக் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இந்த பாட்டில். டியூன் இதெல்லாம் தாண்டி அந்த லிரிக் ரீச் ஆனால் தான் அந்த பாட்டு சின்ன பசங்கள் முதல்ல குழந்தைங்களுக்கு போய் சேரும். அவங்களுக்கு பிடிச்சாதான் நம்மளும் பிடிக்கும் இல்லையா? ஸோ இது ஒரு ரைம்ஸ் மாதிரினே வச்சுக்கலாம்.
வந்து ஹீரோ ஆயிட்டாங்க. நீங்களும் ஹீரோ பயணத்துலாம் தேடி போறீங்க. இதுக்கப்புறம் நீங்க ஹீரோவா நடிப்பீங்களா, மியூசிக்கா பண்ணுவீங்களா?
நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்கன்னா நான் உடனே ஹீரோவாக நடிக்கிறேன். பண்ண மாட்டேன்றாரு. இந்த மாதிரி குட்டியாக ஒரு பாட்டு கொடுத்து முடிச்சிடுறாரு. இல்லை, அப்படி இல்லை. எனக்கு ஆக்சுவலாக ஆக்டிங்னா ரொம்ப பிடிக்கும். நான் 16 வருஷம் இண்டஸ்ட்ரியில் மியூசிக் பண்ணியிருக்கேன், பாரிஜாதம் படத்துலேருந்து. அதுவும் நான் முதல் படம் ஒர்க் பண்ணது பாக்கியராஜ் சார் கிட்ட. ஸோ நம்ம ஒரு படம் பண்ணும்போது அந்த ரீ ரெக்கார்டிங் பார்க்கும்போது ஒரு ஆக்டர் எவ்வளோ அந்த சீனை 100 தடவை பார்க்குறோம், ஏன்னா மியூசிக் பண்ணி பண்ணி. ஸோ ஒரு கொஞ்சமாச்சும் ஒரு ஆக்டிங் நாலேஜ் அதில் இருக்கும் இல்லையா பார்த்துட்டு. ஸோ அந்த இதில் பார்க்கும்போது எனக்கு அந்த ஆக்டிங்கோட இன்ட்ரெஸ்ட் நிறைய பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி எஸ்பெஷலி சாங்ஸ் வரும்போது அதில் நம்மளோட ஸ்டைல் ஆஃப் சாங்ஸை வந்து ஆடி காட்டணும் அப்படின்ற ஒரு இது. ஸோ அதனால தான் என்னோட இண்டிபெண்டன்ட் சாங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேய் காதல், இந்த மாதிரி சில சில பாடல்கள்லாம் பண்ணி அதில் நானும் அப்பியர் ஆகிறேன். அதான் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு ப்ரொடியூசர் வந்து படம் எடுத்தாங்கன்னா நல்ல ரோல். அதுவும் நான் வந்து பெரிய ஹீரோவாலாம் அப்படி நடித்து இது பண்ண முடியாது. எனக்கு ஏற்ற மாதிரியான ஏதாவது ஒரு ரோல் வந்ததுன்னா பண்ணலாம். ஸோ
இப்போ இந்த இண்டிபெண்டன்ட் ஆல்பம்ஸ் நிறைய பிக்கப் ஆயிட்டு இருக்கு. மூவி சாங்ஸோட இந்த சாங்.
அழகான ஒரு கேள்வி கேட்டார். இன்றைக்கி இது வந்து கண்டிப்பாக இந்த இண்டிபெண்டன்ட் சாங்ஸ் வந்து ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டிங் ஆகிட்டுருக்கு. அதுவும் for the past 2-3 years. ஏன்னா கோவிட் 20 அந்த 20க்கு அப்புறமா 21ல் வரும்போது தான் என்ஜாய் என்ஜாமி, குட்டி பட்டாசு, அஸ்குமாரோ இந்த மாதிரி பாடல்கள்லாம் வரிசையாக ஹிட் ஆக ஆரம்பிச்சுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய பேருங்க கஷ்டப்பட்டு, ஏன்னா நான் வரும்போது மியூசிக் டைரக்டர்ஸ் 2005 2006லலாம் ஒரு 10-15 மியூசிக் டைரக்டர்ஸ் தான் இருந்தாங்க. இன்றைக்கி நிறைய பேருங்க இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி பாட்டை வெளியே காட்டணுன்ற ஒரு ஸ்பேஸே இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி அந்த ஒரு ஒரு பாடல்கள் மூலிமா இன்றைக்கி நீங்கள் நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இண்டிபெண்டன்ட் சாங் மூலிமா தான் அவங்க மியூசிக் டைரக்டர் ஆகி நிறைய பெரிய பெரிய படங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி 10 வருஷம் முன்னாடி இல்லை. ஸோ இன்றைக்கி அது கண்டிப்பாக ஒரு ட்ரெண்ட் செட்டிங். இந்த இண்டிபெண்டன்ட் சாங்லன்னு மட்டும் இல்லை, நம்ம ஊரில் சினிமா தான் பெருசு இல்லையா? ஸோ இன்றைக்கி அவங்களால என்ன பாட்டு வேணால் பண்ணி தனிமையாக ஒருத்தன் வீட்டிலேருந்தே ஒரு பாட்டு பண்ணி அவங்க வெளிப்படையாக காமிச்சு அவங்க டேலண்ட்டை வெளியே கொண்டு வந்து காட்ட முடியும். இன்றைக்கி அந்த ஒரு ஸ்பேஸ் இருக்கிறனால கண்டிப்பாக அது ஒரு ட்ரெண்ட் செட்டிங்காக மாறிடுச்சு.
இப்போ நீங்கள் ஃபிலிம் ஆல்பம்ஸும் பண்ணுறீங்க as well as independent singles. Which do you find, like, எது உங்களுக்கு மோர் ஃப்ரீடம் கொடுக்குது in terms of composing?
Freedom கண்டிப்பாக இண்டிபெண்டன்ட் சாங்ஸ். Because இது வந்து எங்களுக்கு என்ன வேணுன்றது நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பேய் பாட்டுன்னு இவர் சொன்னார், அந்த பேய் பாட்டு எப்படி இருக்கணும், அதுக்கு எப்படி ஒரு ஹுக் ஸ்டெப் வேணும், அந்த என்ன மாதிரி லிரிக்ஸ் அதில் வேணும், இதை வந்து ஒரு ஸ்கிரிப்டாக வந்து இப்போ அவருமே ஒரு டிரெக்டர், இப்போ அவர் ஸ்கிரிப்டில் வந்து ஒரு பாட்டு இப்படி தான் இருக்குன்னு சொல்லும்போது அதில் போய் லிரிக்கை மாற்றுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அது ஒரு மெலடி சாங்னா மெலடியாக தான் இருக்கணும். இதில் வந்து நம்ம இப்போ பேய் பாட்டு ஒரு மெலடி பாட்டாக கூட நான் பண்ணியிருக்கலாம். But we chose it to be ஒரு குழந்தைங்களுக்கு பிடிச்சமா ஒரு டான்ஸ் நம்பராக இருக்கணும். இன்றைக்கி ரீல்ஸ்லாம் ஹிட் ஆகுது, அதில் ஒரு ஸ்டெப்பு நல்லா இருக்கணும், அந்த ஸ்டெப்பு சிம்பிளாக இருக்கணும், இதெல்லாம் நிறையா பார்க்கறனால இதுக்கு ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்பேஸ் கிடையாது. பட் ஆப்வியஸாக சினிமா ஒர்க் பண்ண ரொம்ப பிடிக்கும். Because cinema background scores பண்ணும்போது that's where அதில் தானே பண்ண ஆரம்பித்தோம். ஸோ சினிமா பெரிய ஒரு விஷயந்தான்.
Dharan, நீங்க இசையமைச்ச படத்துல எந்த கேரக்டர் வந்து உங்களை வந்து இன்னும் நல்லா நடிக்கணும், நம்மளும் நடிக்கணுங்கிற உணர்வை ஏற்படுத்துச்சு?
யார் நான் நடிக்கணும்னா? நான் நடிக்கணும்னு அந்த மாதிரி எனக்கு தோணலை. பட் எனக்கு வந்து அப்படி தோணுனதோட நான் போடா போடின்னு ஒரு படம் ஒன்று பண்ணியிருப்பேன். சிம்பு சார் அதில் வந்து அவரோட போய் சோபனா கிட்ட வீட்டில் போய் திரும்பி போய் என் குழந்தைய இன்னொரு 10 குழந்தை பெற்று பெண்டி அப்படின்னு சொல்லி போய் பேசுவார். அந்த ஷாட் வந்து அவர் நடிச்சிருப்பார் ஒரே சிங்கிள் டேக்கில். ஒரு ஆர்டிஸ்ட்டாக அவர்கிட்ட வந்து எனக்கு தெரியும் அது எப்படி விக்னேஷ் சிவன் வந்து அவர்கிட்ட அந்த சீனை சிம்பிளாக சொன்னார். பட் இவர் வந்து அது ஒரே டேக்கில் நடித்து அதில் அழுதுட்டு அப்படியே திருப்பிட்டு போயிடுவார். ஸோ என்னடா இப்படி ஒரு பெர்ஃபார்மர், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நான் அந்த சீனுக்கு ஒரு 20-30 தடவை நான் மியூசிக் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த மியூசிக் பண்ணி அதை பார்க்கும்போது இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காரே நம்ம தமிழ் சினிமாவில், நம்மளும் ஏதாவது இந்த மாதிரி ஒன்று நடிக்கலாமா, அது அந்த மாதிரி இன்ஸ்பயர் பண்ணியிருக்கு. இவங்களோட பெட்டராக நடிக்கணும்னு எனக்கு அப்படி தோணுதில்லை நான் பண்ண படங்களில்.
ரீமேக் படங்கள் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ரீமேக் படம், அதாவது உங்க கேரக்டர் நல்லா இருக்கும், இது பண்ணால் நல்லா இருக்கும்னா எந்த படத்தை சாய்ஸ் பண்ணுவீங்க?
நான் பண்ணாவா ரீமேக் பண்ணாவா? எனக்கு dhanush சாரோட படங்கள் எது பண்ணாலுமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காதல் கொண்டேன் அண்ட் துள்ளுவதோ இளமை, இந்த படங்கள்லாம் பண்ணும்போது அவர்கிட்ட ஒரு பயங்கர ஒரு ஃபயர் அண்ட் எனர்ஜி இருந்தது. ஸோ எஸ்பெஷலி காதல் கொண்டேன் அந்த படத்தில் எங்கள் ஏரியா உள்ள வராது படத்தில், oh sorry pudhupettai, sorry pudhupettai படம் தான். ஸோ pudhupettai மாதிரி ஒரு ரோல் எனக்கு ஒன்று அப்படியே கிடச்சுன்னா ஐல் பி லைக், அதுக்கு மேலே எனக்கு வேறு எதுவும் வேணான்ற மாதிரி.
மியூசிக் டைரக்டர் உங்களுக்கு ஒரு கேள்வி, இசை பெருசா எழுத்து பெருசா? விஷயம் போயிட்டு இருக்கு. மியூசிக் டைரக்டர் உங்களோட பதில்.
நான் வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு எழுத்து பெருசாக தான் பார்ப்பேன். ஏன்னா அந்த காலத்துலேருந்து என் அப்பா அம்மா கேட்ட பாடல்கள் எல்லாம் எம்எஸ்வி சார் நான் சொன்ன ஆடியோ கேசட்டில் போட்டு போட்டு கேட்கும்போது அந்த வார்த்தைகள் தான் அவங்கள பாட வச்சு பாட வச்சு இது பண்ணிகிட்ருக்கோம்.